ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஸ்கர்ட்டு இல்லை பாவாடை எதுக்காக இருந்தாலுமே சரி, ஃப்ளீட்ஸஸ் வச்சு தைக்கணும், மடிப்பு வச்சு தைக்கணும் அப்படின்னா அந்த இடுப்பு சுற்றளவு குறிப்பிட்ட ஒரு அளவு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே அந்த மடிப்பை கொண்டுட்டு வர்றதுக்கு நிறைய யோசிக்க வேண்டி வரும். அது ஈஸியாக எப்படி நீங்கள் அந்த குறிப்பிட்ட இடுப்பு சுற்றளவுக்குள்ளே அந்த மடிப்பை கொண்டு வரலாம் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஐடியாவோட நான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன். இது வந்து ஒரு கவுனு. இந்த கவுனுக்கு 37 இடுப்பு சுற்றளவு 37 இன்ச்சு, ஓகேங்களா? இது நாலாக டிவைட் பண்ணி முதல்ல நாம் வச்சுக்கணும். நாலாக டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்? நாலால் வகுக்கணும். நாலால் வகுத்தோம் அப்படின்னு சொன்னால் 36 அப்படின்னா 9 வரும். 37 அப்படிங்கும்போது 9.25, சரிங்களா? 9.25 இன்ச்சு. கால் பங்கு வந்து 9.25 இன்ச்சு வருது. இப்போது இது கால் பங்கு 9.25 அப்படின்றத நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததை எடுத்துக்குவோம். இப்போது இது வந்துட்டு நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்க வேண்டிய பகுதி. இது சாரியில் கட் பண்ணியிருக்கிறது அப்படின்றதுனால நல்ல லென்த்தியாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் மெட்டீரியல் எந்த மெட்டீரியலில் எடுக்க போகிறீங்களோ அதை நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேவையான அளவு உயரம் வெட்டிட்டு நாலாக மடித்து வச்சுருக்கேன். இதை கவனிச்சுக்கோங்க. நாலாக மடித்தப்போ இந்த நாலில் இந்த ரெண்டு மடிப்பு இருக்கிற இடத்துல ஒரு கட்டிங் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கால் பங்கு அப்போ நம்ம தைச்சிக்கிட்டே வரும்போது நம்மளுக்கு இது வந்துட்டு இந்த இடம் வந்துச்சுன்னா இது கால் பங்கு வந்துருச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு சைடு ஓப்பனாக இருக்கும், இந்த பக்கம் ஒரு கட் கொடுத்து இது ஒரு கால் பங்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இதை எப்படி கால்குலேட் பண்ணி மடிப்பு வைக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஈஸியாக புரிகிற மாதிரி. இது பிகினர்ஸ்க்கான ஒரு வீடியோ தான். இந்த ஸ்கர்ட் தைக்கும் போதும் சரி, பாவாடை தைக்கும் போதும் சரி, இந்த மாதிரி கவுன் தைக்கும் போதும் சரி, இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வந்துட்டே தான் இருக்கும். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து லாங் ஸ்டிச் வச்சுக்கோங்க. ஏன் உங்களுக்கு நான் லாங் ஸ்டிச் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் அளவுகள் மாறுபட்டு கொஞ்சம் பிரிக்க வேண்டி வந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் லாங் ஸ்டிச் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த ஊசியில் குத்தி இந்த இடத்த ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? வச்சுட்டு ஒரு ஃபோல்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபோல்ட்டு. இந்த ஃபோல்ட்டு வந்து பாருங்கள் நல்லா இங்கே வரைக்கும் வந்திருக்கு, சரிங்களா? இந்த மாதிரி கொடுங்க. ஏன்னா இது சாரீ அப்படின்றதுனால துணி நிறைய இருக்குது. இந்த மாதிரி அடுத்தது அதே அளவு இருக்கணும். இங்கே நீங்கள் எந்த அளவில் மடிக்கிறீங்களோ 2 இன்ச் இருக்குது இல்லையா, அடுத்து வர்ற மடிப்பும் அதே 2 இன்ச்சில் தான் இருக்கணும். இது வந்து நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. 2 இன்ச்சில் வச்சு அடுத்து ஒரு ஃபோல்ட்டு. இந்த கீழே இருக்கிற துணி வந்து நல்லா உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இந்த ஃபஸ்ட்டு மடிப்புக்கு உள்ளே போகிற மாதிரி வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு இது தெரியுதா கேமராவில்?
அடுத்து மறுபடியும் ஒரு 2 இன்ச்சு இந்த துணியை நல்லா இப்படி உள்ளே கொண்டுட்டு போங்க. இந்த மடிப்பு வரைக்கும் மட்டும் நான் வைக்கலை, இந்த மடிப்புக்குள்ளே இங்கே வரைக்கும் வர்ற அளவுக்கு இதை நான் வைக்கிறேன். ஏன்னா இது சேரீ துணிங்கிறதுனால நல்ல நீளம் இருக்குது, நிறையா ஃப்ளீட்ஸ் அழகழகாக அடுக்கடுக்காக வரும். அதனால் நம்ம உள்ளே தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். நம்ம ஒரு கால் பங்கு வரும்போது நமக்கு அந்த 9.25 இன்ச்சு வரணும். அப்போ தான் நம்ம வச்சது கரெக்டாக இருக்குதா அப்படின்றது தெரியும். கால் பங்கு வர்றதுக்கு இங்கே இருக்குது கால் பங்கு. சரிங்களா? ஓகே. அடுத்தது அதே மாதிரி 2 இன்ச்சு. எனக்கு கை பழக்கம் இருக்கிறதுனால நான் 2 இன்ச் மார்க் பண்ணாமல் மடிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு புது பழக்கமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 இன்ச்சில் இந்த மாதிரி மார்க் பண்ணி மார்க் பண்ணி மடிங்க. சரிங்களா? அப்போ தான் கரெக்டாக வரும். ஒரே அளவு ஃப்ளீட்ஸ் வைக்கணும். ஒன்று பெருசாகவும் ஒன்று பட்டையாகவும் இன்னொன்று பட்டை இல்லாமல் 2.5 இன்ச்லேயும் இன்னொன்று 2 இன்ச்சில் இன்னொன்று 1.75 இன்ச்சில் இந்த மாதிரி நீங்கள் கொண்டு வரக்கூடாது. ஒரே சீராக எல்லாமே இருந்தால் தான் இப்போ பார்க்குறதுக்கு வந்துட்டு நல்லா அழகாக இருக்கும். சரிங்களா? அடுத்த ஃப்ளீட்ஸு நான் எடுத்துட்டேன். அதே மாதிரி மடித்தாச்சு. இப்போ கால் பங்கு அப்படின்ற அந்த இடம் வந்து வந்துருச்சு நமக்கு. இப்போ நம்ம டேப் வச்சு இதை அளந்து பார்த்துக்கணும். இது வந்து 9, 9.25 அந்த அளவுக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இது 10.5 11 இருக்குது. நம்ம இனி அடுத்து வைக்கிற ஃப்ளீட்ஸ் எல்லாம் நல்லாவே இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி துணியை கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் ஓரளவுக்கு உள்ள தள்ளி தள்ளி கொடுத்துட்டு வந்தேன். இதை விட இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி துணியை கொடுத்தாதான் அடுத்து அரைவாசி அந்த அரைப்பாதி வரும்போது 18 இன்ச்சில் 18.5 இன்ச்சில் முடியும். சரிங்களா? இப்போது இந்த மடிப்பு இதே மாதிரி 2 இன்ச்சில் மடிக்கிறேன். உள்ளே கொடுக்குற துணியை இன்னும் கொஞ்சம் உள்ளே கொடுக்குறேன். முன்னாடி ஒரு இந்த மடிப்புக்குள்ளே ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் உள்ளே கொடுத்துருக்கேன். சரிங்களா? தைச்சிட்டு வரேன். அடுத்தது நம்ம கண்டுபிடிக்க பார்க்கலாம். இப்போ 2 இன்ச்சில் மடிச்சிட்டேன். இந்த துணியை நல்லா இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே கொண்டுட்டு போய் இப்படி கொடுக்குறேன். மடிப்பு வந்து உள்ளுக்குள்ளே நிறைய துணி இருக்கிற மாதிரி மடிக்கிறேன். சரிங்களா? அடுத்தது நம்ம ஒரு 10 இன்ச்சில் இப்போது கட் பண்ணி அளவு எடுத்தோம் இல்லைங்களா, நம்ம அந்த இடத்துல இதை நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம். அப்போ ஈஸியாக இருக்கும் அடுத்தடுத்து நம்ம அளவு எடுக்கும்போது. இப்போ இந்த ஸ்டார்டிங்லேருந்து 10 இன்ச்சு எவ்வளோ தூரம் வருது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி வச்சுக்கலாம். 10 இன்ச்சு, இதோட 10 இன்ச்சு நமக்கு வந்துட்டு வருது. சரிங்களா? அடுத்தது இந்த 10லேருந்து நம்ம அளந்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக இப்போது அடுத்து 2 இன்ச்சில் மடிக்கிறேன். நல்லா உள்ள 4 இன்ச்சு 3 இன்ச்சுக்கு மேலே இருக்கிற மாதிரி உள்ளே கொண்டுட்டு போகிறேன் துணியை. அதுக்கு மேலே இந்த துணியை வைக்கிறேன் அந்த மாதிரி. சரிங்களா? துணியை நிறைய இருக்கிற பாவாடைக்கோ கவுனுக்கோ நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரில் கொடுங்க. நல்லா துணி அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக லேயர் லேயராக சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு.
துணி நிறையா இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் வெட்டி எறிஞ்சிட வேண்டாம், இந்த மாதிரி தைச்சிட்டு வாங்க. இப்போது இந்த இடம் வந்துருச்சு நமக்கு, பாதி அப்படின்ற இந்த இது வந்துருச்சு. நம்ம அடுத்த 10லிருந்து இன்னொரு மார்க் பண்ணி அதையும் அளந்து வச்சுக்குவோம். இதுதான் இந்த இடம் தான் அந்த கட்டு இருக்கிற இடம், அதனால் இதை விட்டுடுவோம். இந்த 10லிருந்து மறுபடியும் அளப்போம். இதோட 20 வருது உங்களுக்கு, சரிங்களா? இதோட 20 வருது. இதிலிருந்து அதே மாதிரி வச்சுட்டு வரேன். நான் 37க்குள்ளே கொண்டு வந்து முடிக்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? 37 இல்லை 7.5, அதுதான் கரெக்டான அளவு. இவங்களோட அந்த கவுனில் இருக்கிற இடுப்பு சுற்றளவு 37.5. இதோட இப்போ நமக்கு 20 வந்திருக்கு. அடுத்து அந்த துணியை அதே மாதிரி 2 இன்ச்லேயே நல்லா உள்ளுக்குள்ளே கொடுத்து மடிச்சுட்டே வரேன். இவ்வளோதாங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பிரிச்சுட்டு மறுபடியும் அந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரில்லை வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சில் நீங்கள் எந்த அளவுக்கு வச்சு கரெக்டாக வருதோ அதே அளவே முழுக்க முடிக்க வரைக்கும் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்துடும், சரிங்களா? அவ்வளோதான். அந்த ஃபஸ்ட்டு கால் பகுதியில் அந்த 9.25 இன்ச்சு நமக்கு கரெக்டாக வர்றதுக்கு நம்ம எப்படி மடிக்கணும் அப்படின்ற அந்த கால்குலேட் மட்டும் போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்துடும், சரிங்களா? ஆனால் இந்த மடிப்பினோட அளவுகள் 2 இன்ச்சுனா 2 இன்ச்சு அதே மாதிரியே இருக்கணும். நம்ம உள்ள துணியை கொண்டுட்டு போகிறதுல இது பண்ணிக்கலாம், ஆனால் இந்த மடிப்பில் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ அடுத்த பகுதியும் நமக்கு கையில் வந்துருச்சு. மூணாவது பகுதி நம்ம 20 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியும் வச்சுருக்கோம். இப்போ மூணாவது பகுதி உள்ளுக்குள்ளேயே போயிடுச்சு. இப்போ நம்ம 30ஐயும் மார்க் பண்ணிக்கலாம், சரிங்களா? 20லிருந்து 30 பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இப்போது மீதி இருக்கிற துணியில் நமக்கு இன்னும் 7, 7.5 தான் வரணும். அந்த அளவுக்குள்ளே நம்ம இந்த ஃப்ளீட்ஸை முடிக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம அந்த அளவுக்குள்ளே முடிக்கிற மாதிரி இதை கொண்டு வந்து காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. மீதி 7.5 வரணும், இதிலிருந்து 7.5 வரணும். அதே 2 இன்ச்சில் தான் ஆனால் மடிக்கணும். உள்ளே கொடுக்குற துணியை மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். இப்படி ஃப்ளீட்ஸ் கொடுக்குறீங்க இல்லையா, உள்ளே மடித்து அதை இவ்வளோ தூரம் இருக்குது. அடுத்து 30க்கு அப்புறமா இன்னொரு 5 இன்ச்சில் நம்ம ஒரு மார்க் வச்சுருவோம். கரெக்டாக 35 வரட்டும். இப்போ பாருங்கள், 35 வந்துருச்சு. 37.5 வரணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது.
இப்போது பற்றி இதை ஒன்றையும் நல்லா உள்ளுக்குள்ளே மடக்கி விட்டு தைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒரு அரை இன்ச் மட்டும்தான் ஜாஸ்தியாக இருக்குது. நான் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு மடிப்பை பிரித்து விட்டு இதை கொஞ்சம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த அரை இன்ச்சு இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கை மடித்து இதை கொஞ்சம் உள்ள தள்ளி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த அரை இன்ச்சு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம இந்த ஸ்கர்ட்டுக்கு தைக்கிறதுக்கு கரெக்டான அளவு ஃப்ளீட்ஸ் எடுத்தாச்சு. இவ்வளோதாங்க. அப்பப்போ அப்பப்போ கால்குலேட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிற துணியை ஃப்ளீட்ஸ் வச்சிங்கன்னா பக்காவாக நல்லா வரும். நீங்களும் இதை ஈஸியாக கற்றுக்கலாம். எல்லாருமே கற்றுக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாகவே வரும். சரிங்களா? இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணியும் காமிக்கவா உங்களுக்கு எப்படி அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்றதையும் வேணால் காமிச்சிட்றேன். இப்போ இது வந்துட்டு கவுனுடைய மேல் பகுதி. சரிங்களா? இது ஸ்கர்ட்டுடைய மேல் பகுதி. இந்த ரெண்டையும் வச்சு இப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் அதை லாஸ்ட்டில் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத காமிக்கிறதுக்காகவே நான் இதை வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ எக்ஸ்ட்ரா வருதோ அதை நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு அழகாக நான் ஃபினிஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா தப்பு இல்லாமல் எல்லாருமே தைக்கிறாங்களா அப்படின்னா கிடையாதுங்க. எல்லா பெரிய டெய்லரும் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணி தான் தைப்பாங்க. ஆனால் அதை எப்படி கரெக்ட் பண்ணுறாங்கங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த லாங் ஸ்டிச்சை நம்ம அப்புறமா வேணும்னா கூட பிரிச்சுடுங்க. இந்த பக்கமாக தையலுக்கு இந்த பக்கம் வர்றது பிரிச்சுடுங்க. இப்போ இந்த ஸ்கர்ட் பகுதியில் இந்த மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படியே வச்சு இப்படி தைக்காதீங்க. இப்படி தைச்சிங்கன்னா ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணலாம் அப்படின்னா பின்பக்கமாக இப்படி லைட்டாக ஒரு மடிப்பு கொடுத்தீங்கன்னா இப்படி போகும். இந்த மாதிரி வைங்க. அப்போ தான் அந்த இடத்துல இழுத்து பிடிக்காது கவுன். சரிங்களா? இப்போ நான் தையல் வந்துட்டு கரெக்டான நம்ம நார்மலான தையல் எப்படி போடுவோமோ அந்த மாதிரி கொண்டு வந்துட்டேன். அதை கவனிச்சுக்கோங்க. கவுன் இது பெரிய சைஸ். சரிங்களா? இடுப்பு சுற்றளவு 37.5 இருக்கும்போதே நீங்கள் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நான் அப்படியே கொண்டு வந்துட்டே இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா லாஸ்ட் வரும்போது எவ்வளோ தூரத்துலேருந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்றது நமக்கு வேணும். அதுக்காக தான் நிறுத்தி நிறுத்தி எடுத்துகிட்டு வரேன்.
இது ஜாயின் பண்ணுறது கரெக்டாக அந்த அரை இன்ச்லேயே இந்த ஜாயினிங்கை கொண்டுட்டு வாங்க, எக்ஸ்ட்ராவாக இல்லாமல் சரியாக அரை இன்ச்லேயே கொண்டு வாங்க. இப்போ இங்கேயும் வந்து இந்த பகுதியை என்ன சொன்னேன்னா இப்படி லைட்டாக இப்படி மடிங்க. இப்படி மடிச்சிங்கன்னா இது இப்படி போகும், இதை இப்படி பிடிங்க. சரிங்களா? அது வந்து தையலில் மாட்டாது, உங்களுக்கு இழுத்து பிடிக்காது அந்த இடம். இப்போ நம்ம பார்ப்போம் எவ்வளோ பகுதி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த 1 இன்ச் அதிகமாக இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 1 இன்ச் அதிகமாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு 2 ஃப்ளீட்ஸை நான் பிரித்து விடுறேன். சரிங்களா? பிரித்து விட்டுட்டு நான் அதை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு இங்கே வரைக்குமே கொண்டு வந்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற துணியை இந்த லாஸ்ட் எட்ஜை இதில் வச்சு கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல இந்த லாஸ்ட் எட்ஜை கரெக்டாக வச்சு பிடிச்சிக்கோங்க. இந்த மீதி இருக்கிற துணிகளை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி மடிக்கணும் அப்படின்னா அப்படியே மடிப்பு கொடுத்து மடிங்க, அழகாக கரெக்டாக வந்துடும். சரிங்களா? அவ்வளோதான், ஈஸியாக மடித்து ஃபினிஷ் பண்ணியாச்சு நம்ம. இப்போது இங்கேயும் பெருசாக உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது, அழகான அளவில் கரெக்டான ஃபினிஷிங்கில் முடிஞ்சிருச்சு. இந்த இதையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கான லைனிங் கிளாத் வச்சு தைச்சிட்டு மூட்டணுன்னா கவுனோட வேலை வந்துட்டு முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இதனோட மடிப்பு இப்போ பாருங்கள் எப்படி அழகாக நல்லா ஒரே லேயர் லேயராக வந்திருக்கு அப்படின்றத. இதுக்கப்புறம் நம்ம அயன் பண்ணுறதை நம்ம அயன் பண்ணிக்கலாம். சரிங்களா? வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.